சுந்தரி காட்டின் மையத்தில் தாரா என்னும் புலி ஒரு நீர்நிலையின் அருகே தனியாக அமர்ந்திருக்கிறது. அதன் மென்மையான கண்கள் மற்ற குட்டிகள் விளையாடுவதை பார்த்து கொண்டிருக்கின்றன. அவளைச் சுற்றி விளையாட்டுத்தனமான உரையாடல் ஒலிகள் எதிரொலிக்கின்றன. தாராவின் தனிமை மற்றும் கூச்சத்தை எடுத்துக்காட்டுகின்றன. அவளுடைய கூர்மையான கவனிப்பு திறன்கள் அவளை வேறுபடுத்தி அவளுடைய சகாக்களின் கவலையற்ற ஆற்றலிலிருந்து அவளை வேறுபடுத்தி காட்டுகின்றன. ஒரு காட்டு நதியின் கரையில் வறண்ட விரிசலடைந்த ஆற்றுப்படுகை அவர்களுக்கு முன்னால் நீண்டு செல்லும்போது விலங்குகள் துயரத்தில் கூடுகின்றன. தண்ணீர் பற்றாக்குறை குறித்த தங்கள் கவலையை விலங்குகள் வெளிப்படுத்துகின்றன. இது நெருக்கடியின் தீவிரத்தை எடுத்துக்காட்டுகிறது. புதிய உறுதியுடன் தாரா முன்னேறி கவலைப்பட்ட விலங்குகளிடம் பேசுகிறாள். காணாமல் போன நதியை நான் கண்டுபிடிப்பேன். ஒரு யானை அவளை சந்தேகிக்கிறது. நீயா? ஆனால் நீ மிகவும் சிறியவள். தாரா அறிவிக்கிறாள். நான் சிறியவனாக இருக்கலாம், ஆனால் நான் தைரியசாலி. தாரா பாறை மலைகள் மற்றும் அடர்ந்த கொடிகளை எதிர்கொள்கிறாள். காட்டின் இந்த பகுதிகளை நான் நன்கு அறிவேன் குட்டி. நதியின் மூலத்தை கண்டுபிடிக்க நான் உனக்கு உதவ முடியும். தாரா, புலி மற்றும் பென்னி அணில் ஆறுகள் ஓடுவதை காண வருகிறார்கள். விழுந்த பாறைகளின் ஒரு பிரம்மாண்டமான தடுப்பு கம்பியால் அவை தடுக்கப்பட்டுள்ளன. எல்லா என்ற வலிமையான யானை கண்களில் உறுதியுடன் ஒளிரும். என் பலத்தாலும் உங்கள் புத்திசாலித்தனத்தாலும் இந்த பாறைகளை நாம் நகர்த்த முடியும், எல்லா அறிவிக்கிறாள். அவளுடைய குரல் உறுதியுடன் எதிரொலிக்கிறது. தாரா, பென்னி மற்றும் எல்லா ஒன்றாக போராடுகிறார்கள். அவர்கள் பாறைகளை அகற்றும் பணியில் ஈடுபடும்போது அவர்களின் இயக்கங்கள் ஒத்திசைவில் உள்ளன. நதியின் விதி சமநிலையில் தொங்குகிறது. ஒருங்கிணைந்த வலிமையின் இறுதி எழுச்சியுடன் கடைசி பாறை நகர்ந்து நதியை அதன் சிறையிலிருந்து விடுவிக்கிறது. நதி மீண்டும் உயிர் பெற்று காட்டில் சக்தி வாய்ந்ததாக பாய்கிறது. அதன் மகிழ்ச்சியான ஓட்டம் அவற்றின் வெற்றிக்கு சான்றாகும். விலங்குகள் ஆரவாரம் செய்கின்றன. துணிச்சலான தாரா சுந்தரி காடு செழித்து வளர்கிறது. நதி அமைதியாக ஓடுகிறது. விலங்குகள் அமைதியாக வாழ்கின்றன. தாரா மற்ற விலங்குகளுக்கு மத்தியில் உயர்ந்து நிற்கிறாள். அவற்றின் கண்கள் மரியாதை மற்றும் போற்றுதலால் நிறைந்துள்ளன. அன்றிலிருந்து பெரிய இதயம் கொண்ட ஒரு சிறிய புலிக்குட்டியின் தைரியத்தை யாரும் சந்தேகிக்கவில்லை.